சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
வெண்ணிலா என்ன பாவம் பண்ணா? இவ பண்ற கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டு இவளுக்கு எல்லா உதவியும் செஞ்சால, அதுக்கு இவ பண்ற பரிகாரமா என் தங்கச்சியோட வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சோராக்கி இப்படி நாசம் பண்ணி வச்சிருக்கா.
ஐயோ அண்ணா, விடுங்க அண்ணா. என் தலையெழுத்து எப்படியோ அப்படியே நடக்கட்டும். அண்ணியை திட்டாதீங்க.
இவளை மாதிரி ஒரு பைத்தியத்தோட நான் தான் மாரடிக்கிறேன். நீயும் கஷ்டப்படணும்னு என்ன விதியாமா?
ஹரி, என்ன பேச்சு பேசுறீங்க? அந்த பேச்சை விடுங்க.
இல்ல கீதா, என் மனசு ஆறவே மாட்டேங்குது. எத்தனை முறை இவ அவளை அடிச்சிருக்கா, எவ்வளவோ பாத்திரத்தை தூக்கி அடிச்சிருக்கா, ஒரு முறையாவது குறை சொல்லியிருக்காளா? தாய் மாதிரி இருந்து இவளை கவனிச்சுக்கிட்டா. இப்போ அவ தலையில இவளே கல்லை தூக்கி போட்டுட்டா.
ஹரி, எல்லாம் தெரிஞ்ச நீங்களே கோவப்பட்டா எப்படி? அவங்க என்ன வேணும்னா செஞ்சாங்க? அப்படி செஞ்சிருந்தா நான் தான் பண்ணேன்னு ஒத்துப்பாங்களா?
அவ எல்லா காரியத்தையும் தெரியாம தான் செய்யறா கீதா. ஆனா அதோட விளைவுகளை நான் அனுபவிச்சா பரவாயில்ல, என் தங்கச்சியில அனுபவிக்கிறா. எனக்கு தங்கையா பிறந்ததை தவிர வேற என்ன பாவம் பண்ணாவோ? இப்படி எங்களை கொஞ்சம் கொஞ்சமா சித்திரவதை பண்றதுக்கு ஒரே அடியா எங்களை சாகடிச்சிடலாம்.
ஹரி, கொஞ்சம் கோவப்படாம பொறுமையா இருங்க. அவங்க ஏன் இப்படி பண்ணாங்கன்னு கேட்போம்.
இந்த பைத்தியக்காரி சொல்றதுக்கெல்லாம் வேற ஏதாவது காரணம் இருக்க போது தானே?
என்ன ஹரி
யார பார்த்து பைத்தியம் சொன்ன? நீ தான் பைத்தியம் பைத்தியம் பைத்தியம். பாரு ஃப்ரெண்ட் என்ன பார்த்து பைத்தியம் சொல்றான்.
இது? பாருங்க கிருஷ்ணா, அழாதீங்க.
அண்ணி,
என்ன ஹரி இது? கிருஷ்ணா, என்ன பாருங்களேன்.
அண்ணி,
வெண்ணிலா பாவம் இல்லையா? அவ உங்க மக மாதிரி. ஏன் இப்படி பண்ணீங்க?
அது வந்து அது வந்து இந்த ஹரி என்னை தனியா வீட்டுல விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறான். வெண்ணிலா தான் என்ன பாத்துக்கிறா. அது மட்டும் இல்ல, எனக்கு வெண்ணிலானா ரொம்ப பிடிக்கும். அவ என்னை விட்டு போயிடக்கூடாதுன்னு தான் நான் அப்படி பண்ணேன்.
அண்ணி, இத பாருங்க. நான் உங்களை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமும் இல்ல.
ஆமா கிருஷ்ணா, உங்களை இந்த நிலைமையில விட்டுட்டு கல்யாணம் பண்ணிட்டு போக அவளுக்கும் இஷ்டமே இல்லை. நாங்க தான் வற்புறுத்தி சம்மதிக்க வச்சோம். கிருஷ்ணா, நல்லா யோசிச்சு பாருங்க. அவ நம்ம கூடயே இருந்தா போதுமா? உங்களுக்கு ஹரி கிடைச்ச மாதிரி அவளுக்கும் ஒருத்தர் வரணும்ல.
ஆமா, என்ன ஹரி எவ்வளோ நல்லா பாத்துக்கிறான், அதே மாதிரி வெண்ணிலாவையும் யாராவது பாத்துக்கணும்ல.
ச்சே, நான் ஒரு மண்ணு வண்டு லூசு, தெரியாம தப்பு பண்ணிட்டேனே. இனிமே அப்படி பண்ண மாட்டேன்னு.
ஆ, பண்ண மாட்டேன். உன் பேச்ச ஓடுற தண்ணியில தான் எழுதி வைக்கணும்.
சி போடா இருக்கா.
ஆ,
விடுங்க ஹரி. இது பாருங்க, வெண்ணிலா ரொம்ப அதிர்ஷ்டக்காரி. அவளுக்கு இதை விட பெரிய இடத்துல இருந்து அவ அழகுக்கு தகுந்த மாதிரி நல்ல மாப்பிள்ளை கிடைக்கும். அதனாலதான் கடவுள் கிருஷ்ணா ரூபத்துல தடுத்துட்டான்னு நினைச்சுக்கோங்க.
அப்படிதான் ஆறுதல் பட்டுக்க முடியும். நம்ம என்ன பண்ண முடியும்? இவ செஞ்ச காரியத்துக்கு இவள் என்ன பண்ணாலும்.
ஏய் என்ன நீ? நான் தான் சொல்லிட்டேனே தெரியாம பண்ணிட்டேன்னு, திரும்ப திரும்ப ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்க?
ஏய், தெரியாம பண்ணிட்டேன் தெரியாம பண்ணிட்டேன்.
ஹரி,
தெரிஞ்ச பண்ணியிருந்தாலும் சதிகாரி துரோகின்னு சொல்லலாம். எல்லாம் என் தலை எழுத்து.
ஹரி.
என்ன ஃப்ரெண்டு இவன் எப்படி பேசிட்டு போறான்? லூஸ் ஆயிட்டான் இவன், பைத்தியம் முத்தி போச்சு, அவ்வளவுதான்.
ஆமாம்மா, நான் கூட அப்படிதான் நினைக்கிறேன். வாங்க நீ போலாம்.
ஏய் அவனை சங்கிலியில கட்டி போடணும்டி.
ம்.
ஆ.
காஞ்சனா, இன்னைக்கு நோக்கு சம்பளம் நாளோன்னு கொடுத்துருவாளா?
ம், ஆமா மன்னி. ஆ கொடுத்துருவா. ராட்சசியா இருந்தாலும் அதெல்லாம் ஒழுங்கா கொடுத்துருவா. ஏன் கேக்குறீங்க?
இல்லடி, ஆற்றுல கெரசின் தீந்து போயிடுத்து. நேற்று கூட ஒரு பாட்டில் கெரசின் பக்கத்தாத்துல கடன் வாங்கினேன், அதை திருப்பி கொடுக்கணும்.
ஆ
நீ ஒரு காரியம் பண்ண, வேலையிலேருந்து திரும்பி வரச்ச ரேஷன் கடையிலேருந்து சர்க்கரை பச்சரிசி கெரசின் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ
முன்ன மாதிரி என்னால் அலைய முடியல காஞ்சனா, ரொம்ப டயர்டாக இருக்கு. ஹோமில் கூட முன்ன மாதிரி என்னால் வேலை பார்க்க முடியல. போட்டது போட்டபடியே விட்டுறேன்டி.
சரி மணி, நீங்கள் அந்த ரேஷன் கார்டும் கிருஷ்ணாயில் கேனும் எடுத்து கொடுங்க, நான் வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏண்டி இதெல்லாம் பங்களாவுக்கு எடுத்துன்னு போற?
இல்லை, நான் பங்களாக்கு எடுத்துகிட்டு போல. போகிற வழியில ரேஷன் கடையில் வச்சுட்டு அரிசியும் மண்ணெண்ணையும் போட்டு வைப்பான்னு சொல்லிட்டு நான் வேலையை முடிச்சுட்டு வரும்போது எடுத்துகிட்டு வந்துடுறேனே. இல்லைனா இதுக்குன்னு ஒரு தடவை போகணும்.
ம் சரி, எடுத்துட்டு வரேன்.
ம்
இந்தா காஞ்சனா.
ம்
காஞ்சனா, காஃபி போட்டுருக்கேன், ஒரு ரூபா குடிச்சிட்டு போயிட.
ம்.
என்னடி ரேஷன் அட்டையை வெறிச்சு பார்த்துன்னு இருக்க?
குடும்பத்துல இவரோட போட்டோ மட்டும்தான் இருக்கு, இவர் இல்லை. இதுல அவரோட பேரும் சுவாதியோட பேரும் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நான் சந்தோஷமா வாழ்ந்த என்னோட பழைய வாழ்க்கை ஞாபகத்துக்கு வருது. புருஷனும் பொண்டாட்டியும் சந்தோஷமா வாழ்ந்ததுக்கான ஒரே ஆதாரம் என் குழந்தை தானே. பட் அவ என் குழந்தைதான்றதுக்கு இது ஒண்ணுதான் இப்ப சாட்சியா இருக்கு.
நீ தான் எப்ப பார்த்தாலும் ஆத்துக்காரையும் குழந்தையுமே நினச்சின்னு இருக்க. ஆனா அவ அப்படி இல்லையே. ஆண்டவன் உன் குழந்தையோட பழைய நினப்பை பறிச்சுட்டாலும் உன் ஆத்துக்காருக்கு அப்படி இல்லையே. அவர் உன்னை நினச்சி பார்க்குறவரா இருந்தா பிரிஞ்சு போயிருப்பாரா?
அவருக்கு சட்டம் சாதகமா இருந்தது, அதை யூஸ் பண்ணிக்கிட்டாரு. என் குடும்பத்துக்கு அரசாங்கம் கொடுத்த அத்தாட்சி இது ஒண்ணு தானே. விடுங்க பரமணி.
ஐயோ.
காஞ்சனா, இங்க வாயேன்,
ஆ, என்னக்கா?
ஒரு சப்பாத்தி சாப்பிட.
ஐயோ வேணாம் விடுங்க, சாப்பிட்டு தான் வரேன்.
சாப்பிடுமா. ஆமா, இது என்ன கையில?
Ration card. இன்னைக்கு ரேஷன்ல அரிசியும் கெரசனும் போடுறாங்க. இன்னைக்கு தான் லாஸ்ட் டேவா. இன்னைக்கு நமக்கு சம்பள நாள் இல்ல. சரி, சம்பளம் கொடுத்தா போற வழியில அப்படியே வாங்கிட்டு போயிடலான்னு எடுத்துட்டு வந்தேன்.
உனக்கு விஷயமே தெரியாதா காஞ்சனா? இன்னைக்கு நமக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க.
ஏன்?
மூணு நாளைக்கு பேங்க் எல்லாம் ஸ்ட்ரைக்காம்.
போச்சு. நமக்கு கொடுக்குற ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு இவங்க பேங்க்குக்கு போகணுமாமா?
இங்க நீயும் நானும் மட்டுமா சம்பளம் வாங்குறோம்? டிரைவரு, வாட்ச்மேன், தோட்டக்காரன் எல்லாருக்கும் சேர்த்து கொடுக்கணும்ல. எல்லாம் சேர்த்தா இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் வரும்ல.
அது சரி, அத்தனை பெரிய வேலைக்கு வச்சா சம்பளம் கொடுத்து தானே ஆகணும்.
காஞ்சனா, இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்ல. யாரோ ஏதோ கேஸெல்லாம் போட்டிருக்காங்களாம். கையில பணமே இல்லையா, பணத்துக்கு ஒரே தட்டுப்பாடாம். வீட்டு செலவுக்கே திண்டாடுற மாதிரி தெரியுது.
இப்போ எனக்கு என்ன பண்றதுனே புரியல. நான் வேற ரேஷன்ல அரிசியும் கெரசனும் போட்டு வைங்கன்னுட்டேன். இந்த மாசத்துக்கு இதான் லாஸ்ட் டேட்டு. இதை விட்டா இதோட அடுத்த மாசம்தான். என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே.
வேணும்னா கவிதா அம்மா கிட்ட கேட்டு பாரேன்.
கவிதை கிட்டியா?
ம்,
கொடுப்பாங்க.
சும்மா அட்வான்ஸா கேட்டு பாரேன், உனக்கு கொடுத்தாலும் கொடுப்பாங்க.
சரி பாக்குறேன். அக்கா, இத இங்க மாட்டிட்டு போறேன், வரும்போது எடுத்துக்கிறேன்.
சரி சரி, ஆ நான் பாத்துக்கிறேன்.
மேடம் கொடுங்க, நான் கட் பண்ணி தரேன். கையெடுத்துக்க போறீங்க.
ஏன் என் கை கட்டாயி ரத்தம் வரணும்னு எதிர்பார்க்கறியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மேடம், வேலைக்காரி நான் இருக்கும்போது நீங்க எதுக்கு இதெல்லாம் செய்யணும்? கொடுங்க, நல்ல மிளகா பொடி உப்பெல்லாம் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ம், அதெல்லாம் உன் மூஞ்சில தடவிக்கோ.
ஐயோ, ஆ
இது சாப்பிட இல்ல, ஃபேஸ்ல அப்ளை பண்றதுக்கு.
முகத்துக்கா?
ம் ம்.
அப்படியா? இதையும் பாலாடை பாலாடை இல்ல, அதையும் பிசைஞ்சு போட்டீங்கன்னா முகம் பளிச்சுன்னு ஆயிடும், சவத்துக்கு சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி.
ஓ, உனக்கு இந்த சுண்ணாம்பு அடிக்கிற வேலையெல்லாம் கூட தெரியுமா? எதுக்கு இப்ப குழஞ்சிக்கிட்டு நிக்கிற? என்ன வேணும்? ஏதாவது பழைய புடவை வேணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இன்னைக்கு சம்பள நாள், சம்பளம் கொடுத்தீங்கன்னா.
இன்னைக்கு சம்பள நாள்னு எனக்கு தெரியாதா? எப்பவாச்சும் லேட் ஆச்சா? ஏதோ பேங்க் ஹாலிடேங்கிறதுனால இந்த ஒரு மாசம் லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு நாள் ஒரு நாள் உன்னால பொறுத்துக்க முடியாதா?
இல்லைங்க, இன்னைக்கு ஒன்னாம் தேதி. அதான்.
ஒன்னாம் தேதி பெரிய வெண்டைக்காய் ஒன்னாம் தேதியா? ஒன்னாம் தேதினா உடனே கொடுத்துடணுமா? ஃபேக்டரியில கூட ஒண்ணுல இருந்து ஏழு வரைக்கும் கொடுக்கலான்னு ரூல் இருக்கு. நீ இந்த சட்டத்திட்டம்லாம் என்கிட்ட பேசாத.
ஐயோ, இந்த சட்டெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம். ரேஷன்ல இன்னைக்கு கடைசி நாள். நீங்க கொஞ்சம் அட்வான்ஸா பணம் கொடுத்தீங்கன்னா கூட சம்பளம் கொடுக்குறப்ப கழிச்சுக்கோங்க.
ஏண்டி, உன் கூட வேலை பார்க்கற மத்த வேலைக்காரங்களுக்கு கூட சம்பளம் கொடுக்கல, உனக்கு மட்டும் கொடுத்தா அவங்கள என்ன நினைப்பாங்க? நீ என்ன பெரிய விஐபியா?
மேடம் கொஞ்சம்
கெஞ்சினாலும் ஒரு பைசா கிடையாது. ஏன் நாளைக்கே பேங்க் திறந்தாலும் உனக்கு ஒரு வாரம் கழிச்சுதான் சம்பளம். நீ சாப்பிட்டாலும் சரி செத்தாலும் சரி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை.
என்னடி வெறுங்கையோட வர? ரேஷன் கடைக்கு போகலையா?
சம்பளமே கிடைக்கல மண்ணி.
ஏன் என்னாச்சு?
பேங்க்ல ஏதோ ஸ்ட்ரைக்கா, அதனால இப்போதைக்கு சம்பளம் கொடுக்க முடியாதா, நாலஞ்சு நாள் கழிச்சு தான் கொடுப்பாளாம்.
என்னடி இது, உன் சம்பளத்தை கொடுக்கறதுக்கு பேங்குக்கு எதுக்கடி போனாவ?
சரி, ஒரு நூறு ரூபாய் கடனா கொடு, இன்னைக்கு ரேஷன்ல கடைசி நாள் அரிசி வாங்கணுங்கிற நாய் துரத்துற மாதிரி அடிச்சு துரத்துறா.
திரும்ப திரும்ப அவ காலில் போய் விடுற அளவுக்கு பகவான் நம்மளை வச்சிருக்காரு.
என்ன பண்றது, நம்ம விதி அப்படி இருக்கு. விடுங்க மணி, இருந்தா சாப்பிடுவோம், இல்லைன்னா வயிற்றுல ஈர துணியை போட்டு படுத்துருவோம். இப்ப என்ன, ஒருவேளை சாப்பிடலன்னா செத்தா போயிடுவோம்.
அது சரி, கேனும் பையன் எங்க வச்ச?
காலையில போகும்போதே ரேஷன் கடையில அவன்கிட்ட கிருஷ்ணாயில் ஊத்தி வைப்பான்னு சொல்லிட்டு தான் போனேன். இப்ப போய் என்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னா அவன் என்ன நினைப்பான்? அதான் பேசாம வந்துட்டேன்.
காடையும் வாங்கி வச்சுட்ட?
ஐயோ மணி, ரேஷன் கார்டை மறந்து பங்களா கிச்சன்ல வச்சுட்டு வந்துட்டேன்.
காலையில வேலைக்கு போப் போற, அப்ப எடுத்துனா போறது, இதுக்கு எதுக்கு பதறணும்?
பேபிமா, நைட்டு தூங்குறதுக்கு மாத்திரை போட்டுக்கணும், சூடா பால் கொண்டு வாங்கன்னு சொல்லி எவ்வளவு நேரமாச்சு, ஏன் கொண்டு வரல?
இத காய்ச்சிட்டு இருக்கம்மா, ரெடி ஆயிடுச்சு, இத தரேன்.
என்ன பை இது, இங்க மாட்டி வச்சிருக்க?
அது என்னோட பைய இல்லம்மா, நம்ம காஞ்சனாவோட பைய. இன்னைக்கு தான் சம்பள நாளாச்சே, ரேஷன் வாங்கலான்னு கார்டு எடுத்துட்டு வந்தா. நம்ம கவிதாமா சொல்லிட்டாங்க இன்னைக்கு பேங்க் ஸ்ட்ரைக்கு, சம்பளம் கிடையாது, நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டாங்க. அதனால இங்க மாட்டி வச்சுட்டு போயிருக்கா.
காஞ்சனா உதவி வேணுங்கிறத வாய் திறந்து கேட்கவே மாட்டா. நீயாவது அவளுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு என்கிட்ட சொல்லியிருக்கலாம். நானாவது அவளுக்கு பணம் கொடுத்துருப்பேன்ல.
எங்கம்மா கவிதா மேடம் பணம் இல்லைன்னு சொன்ன உடனேயே காஞ்சனா பாட்டுக்கு விறுவிறுன்னு போயிருச்சு.
ரேஷன் கார்டு எவ்வளவு முக்கியமான விஷயம், அவ பாட்டுக்கு இப்படி போட்டுட்டு போயிட்டாளே. சரி, அதை எடு. இதை நான் என் ரூம்லயே வச்சிருக்கேன்.
சரி.
காஞ்சனா காலையில வந்தது என்கிட்ட வாங்கிக்க சொல்லு.
சரிங்கம்மா.
சரி, பாலை கொடு. போதும் போதும்.
இந்தாங்கம்மா பால்.
என்ன மணி புரியாம பேசுறீங்க? ஏற்கனவே ரேஷன் கார்டுல சுவாதி அப்பாவோட போட்டோ இருக்கு, சுவாதியோட பேர் இருக்கு. மோகனாமாவும் ரஜினியை பார்த்துட்டா அவ்வளவுதான், பிரச்சனை பெருசாயிடும். ஏற்கனவே சுவாதிக்கு நான் அம்மாவா இருப்பணும்னு ரஜினிக்கு சந்தேகமா இருக்கு. இன்னும் இதை பார்த்தானா அவ்வளவுதான், நான் போயிட்டு வந்துடுறேன்.
காஞ்சனா, மணி இப்பயே பத்தா போறது காஞ்சனா, நீ போயிட்டு வரதுக்கு பன்னெண்டாயிடும்.
ஐயோ, அதெல்லாம் பார்த்த முடியுமா? நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
யாரு இந்த நேரத்துல?
தருங்க.
காஞ்சனா, என்ன இது இந்த நேரத்துல திடீர்னு வந்திருக்க?
நான் அந்த ரேஷன் கார்டை வச்சுட்டு போயிட்டேன்.
இல்ல இல்ல காஞ்சனா, ரேஷன் கார்டு நீ வச்ச இடத்துல இல்ல.
இல்லையா? எங்க போச்சு?
இல்ல, அங்க இல்ல. அத்தையம்மா பால் சாப்பிடறதுக்காக கிச்சனுக்கு வந்தாங்க. இது என்ன இங்க மஞ்ச பை தொங்குதுன்னு கேட்டாங்க.
ஆ,
நான் நடந்ததெல்லாம் சொன்னேன். அப்படின்னா நான் கொண்டு போய் வச்சிருந்துட்டு காலையில காஞ்சனா கிட்ட கொடுத்துறேன்னு சொன்னாங்க.
ஐயோ, பாத்துருப்பாங்களே.
ஏன் காஞ்சனா பார்த்தா என்ன, இதுக்கு போய் இப்படி பதற? காலையில வாங்கிக்கலாம்.
ஐயோ, காலையிலையா? இல்லைங்க, நான் இப்ப போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இரு காஞ்சனா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. அத்தையம்மா தூக்க மாத்திரையை போட்டுக்கிட்டு நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்மளாம் அவங்கள எழுப்ப முடியாது. காலையில வாங்கிக்கலாம். நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
இல்ல,
வா.
வர.
என்னடி காஞ்சனா இவ்வளோ நாழி ஆயிடுத்து, ரொம்ப பதறி போயிட்டேன்டி.
ரேஷன் கார்டு கிடைக்கல மன்னி.
கிடைக்கலன்னா
யார் கையில கிடைக்க கூடாதுன்னு நினைச்சனோ இப்போ அவங்களே எடுத்து வச்சிருக்காங்க மன்னி. மோகன் அம்மா எடுத்துக்கிட்டு மாடிக்கு போயிட்டாங்களா மன்னி. யாராவது பார்த்துருப்பாங்க, இந்நேரம் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கும். போச்சு.
பார்த்துருக்க மாட்டான்னு நம்பிக்கையோட இருப்போம். வேற என்ன பண்றது? சிக்கக்கூடாத இடத்துல சிக்கிடுத்து இனிமே என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ நினைச்சிட்டு இருந்தா நம்ம நிம்மதி தான் போகும்டி. நீ ஒரு காரியம் பண்ணு, காலையில எழுந்து சீக்கிரம் போ.
காலையில நாங்க போன உடனே விஷயம் தெரிஞ்சு மோகன் அம்மாவும் ரஜினியும் என் கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிடுவாங்க மன்னி. இனிமே என் குழந்தைய கூட பார்க்க விட மாட்டேன் மன்னி. என்னால என் குழந்தைய பார்க்காம இருக்க முடியாது மன்னி.
அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, மனசை போட்டு குழப்பிக்காத. பகவான் நமக்கு துணையா இருப்பார். மாயமா நம்மளை கைவிட மாட்டாடி.
மாப்பிள்ள வாங்க, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை அத்தை, ரஜினி பியூட்டி பார்லர் போகணும்னு சொல்லியிருந்தா.
ஆ,
நான் வெளில போகும்போது அப்படியே ட்ராப் பண்ணுறேன்னு சொன்னேன். அவள் இல்லையா அத்தை?
உள்ளதான் இருக்கா. ரஜினி, ரஜினி,
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
என்னம்மா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எல்லாரும் பியூட்டி பார்லர் போய் தான் ரெடி ஆவாங்க. நீ ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு பியூட்டி பார்லர் போற?
ஐயோ சும்மா இருங்க. என் ஹேண்ட்பேக் எங்க வச்சேன்?
ஷெல்ஃப்ல தான் இருக்கும் பாரு.
இது நம்ம மஞ்சப்பை இருக்கு.
ஓ அதுவா, காஞ்சனாவோட ரேஷன் கார்டு. சம்பளம் கொடுக்கலன்னதும் மறந்து போய் சமையல் ரூம்லயே வச்சுட்டு போயிட்டா. காலையில கொடுக்கலான்னு நான் தான் எடுத்து வச்சேன்.
அப்படியா விஷயம்?
ரஜினி, எதுக்கு அதை பிரிக்கிற?
இல்லம்மா, ரேஷன் கார்டுல குடும்ப தலைவர் போட்டோ இருக்கும்ல. காஞ்சனா எத்தனையோ தடவை தன் புருஷனை பத்தி சொல்லியிருக்கா. அந்த அயோக்கிய முகம் எப்படி இருக்குன்னு தான் பாப்போமே.